பிஸ்மில்லாஹ் ரஹ்மான் ரஹீம். கண்ணியமிக்க சகோதர சகோதரிகளே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வாலா அலி முஹம்மதின் வபாரிக் வசல்லிம். இன்னைக்கு நம்மளது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சிறப்புக்குரிய சூறாவை தான் நம்ம பார்க்க போறோம். இந்த சூறாவை ஓதி பாருங்க, ஒரே அமர்வுல முடிச்சு பாருங்க, உங்களுக்கு மிகவும் சிறப்பாக இருக்கும். என்ன வந்து ஒரே அமர்வுல முடிக்க சொல்றோம்னு நினைக்காதீங்க. ஒரு நூத்தி இருபத்தோரு முறை ஓதணும். ஆனாலும் குட்டி சூறா தான். நீங்க வந்து பாத்தீங்கன்னா ஒரு இரநூறு முறை முந்நூறு முறை தஸ்பு ஓதுனா எவ்வளவு நேரம் வருமோ அவ்வளவுதான் வரும். அதனால வந்து அதிகமா இருக்குன்னு நினைக்க வேண்டாம். ஒரு குட்டி சூறா, வெறும் ரெண்டு லைன் இருக்கக்கூடிய சூறா தான். ஆனா நூத்தி இருபத்தோரு முறை ஒரே நியத்தோடு ஓதணும். அதுதான் வந்து இதுல இருக்கக்கூடிய முக்கியமான வேலை. அதனால வந்து நீங்க பாத்தீங்கன்னா பார்த்துதான் ஓதணும்ட்டு இல்லை, உங்களுக்கு தொழுகை இருந்தாவே போதும். மனப்பாடமா இருக்குதுன்னா நீங்க என்ன பண்ணலாம், பொதுவாக வந்து நீங்க வந்து பார்க்காம கூட வந்து குர்ஆன் சூறாக்கள ஓதலாம். நாமளே வந்து இப்ப ஆயத்துல் குர்சிலாம் ஓதுறோம், ஆமன ரசூல்லாம் ஓதுறோம். அதுக்கெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா குர்ஆன் எடுத்து வச்சு ஓதுறோம்னா கிடையாது. அது வந்து நமக்கு எப்படி இருக்கும், மனப்பாடமா இருக்குங்கிறதுனால நம்ம என்ன பண்ணுவோம், பார்க்காமயே ஓதுவோம். அதே மாதிரி இந்த சூறா ஒரு சின்ன சூறாங்கிறதுனால நீங்க வந்து பாத்தீங்கன்னா ஒழு இல்லாட்டினாலும் உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா கிதாப்லாம் எடுத்து வச்சு ஓதணும்னு கிடையாது. மனப்பாடமா இருக்கிறத வச்சு என்ன பண்ணிடலாம், அமைதியா ஒரு பத்து நிமிஷம் ஓதுனீங்கன்னா போதும். கண்டிப்பா நூத்தி இருபத்தோரு முறை ஓதிடலாம். ஆனா ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல்லான சூறா. எந்த அளவுக்குன்னு வந்து பாத்தீங்கன்னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே ரொம்ப வந்து இம்சை பண்றாங்க அவங்களுடைய ஊர்ல இருக்கக்கூடிய மக்கத்துவாசிகள். அப்போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா கவலையில வந்து வாடி போயிருக்கிறாங்க. அதுவும் வந்து அவங்களுடைய மனைவி மௌத்தாயிட்டாங்க, அவங்களுடைய ஆண் பிள்ளைகள் இரண்டு பேருமே மௌத்தாயிட்டாங்க, இன்னும் வளர்த்து தந்தையும் மௌத்தாயிட்டாங்க. இத்தனை பேர் மௌத்தான சமயத்துல அதை இன்னும் கேலி கிண்டலா பேசுறாங்க. பாத்தியா, நீ வந்து என்ன பண்ற, இஸ்லாத்தை ஏத்தி வைக்கிற, ஆனா இப்ப பார்த்தா உனக்கே என்ன இல்ல, ஆதரவு இல்ல, உனக்கே என்ன இல்ல, சந்ததி இல்ல, ஆண் மகன் இல்ல அப்படிங்கிற மாதிரி வந்து நபி அவர்களை வந்து என்ன பண்றாங்க, அப்படி ஒரு மாதிரி கோவப்படுத்துற மாதிரி பேசுறாங்க. நபி அவர்கள் மனசு நொந்து போயிருக்கிறாங்க. என்னடா அது இவங்க எல்லாம் இப்படி பேசுறாங்களே, நம்ம வந்து என்ன பண்ணிட்டு இருக்கோம், நேர் வழியில இருந்துட்டு இருக்கோம், நம்ம அதுக்காக தானே போராடிட்டு இருக்கோம், ஏன் நமக்கு இப்படி ஒரு சோதனைன்னு கவலையோட இருக்காங்க. இப்ப அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஆறுதலாக இறக்கியதுதான் இந்த கௌசர் சூரா, சூரத்துல் கௌசர். இந்த சூரத்துல் கௌசர் மட்டும் நீங்க நூத்தி இருபத்தோரு முறை ஒரே அமர்வுல ஓதுங்க. பிஸ்மி சொல்லி நூத்தி இருபத்தோரு முறையுமே நீங்க ஒவ்வொரு தடவையும் ஓதும் போது பிஸ்மி ஓதி ஓதணும். சில டைம் நம்ம என்ன பண்ணுவோம்னா பிஸ்மி ஓதிட்டு அப்படியே திரும்ப திரும்ப வந்து என்ன பண்ணிட்டு இருப்போம், அதுவே பண்ணிட்டு இருப்போம், அதுவே ஓதிட்டு இருப்போம். சூறாவை மட்டும் அப்படியே ஓத வேணாம். திக்ரு வேணா என்ன பண்ணலாம்னா, இப்போ ஏதோ ஒரு திக்ரு ஓதுறோம்னா பிஸ்மி ஒரு தடவை சொல்லிட்டு திக்ரு ஃபுல்லா என்ன பண்ணலாம், நீங்க அதை வந்து ஓதிட்டே இருக்கலாம். நடுவுல வந்து பாத்தீங்கன்னா பிஸ்மி சொல்ல தேவையில்லை. அதே மாதிரி இஸ்மு ஓதும் போது அல்லாஹ்வுடைய இஸ்முல் அகலம்ல எது வந்து இஸ்மு அஸ்மாவுல் ஹுஸ்னால நீங்க ஓதுனாலும் சரி, ஒரு தடவை பிஸ்மில்லா சொன்னா போதும். ஆனா சூறாக்கள் ஓதும் போது நீங்க எத்தனை தடவை ஓதுனாலும் நடுவுல பிஸ்மி சொல்லணும். அப்ப வந்து ஒரு தடவை பிஸ்மி சொல்லி இன்னா நான் கல் கௌசர் சூறா ஓதி முடிச்சுட்டு மறுபடியும் பிஸ்மி சொல்லி தான் நீங்க ஓதணும். இப்படி நீங்க நூத்தி இருபத்தோரு முறை ஒரே அமர்வுல ஓதி முடிங்க. ஒரு மன அமைதியோடு உட்காந்து ஓதுங்க. ஓதுறது எவ்வளவு முக்கியமோ அதை விட முக்கியம் அதுல கான்சென்ட்ரேட் பண்றது. அதுவும் வந்து பாத்தீங்கன்னா இந்த கௌசர் சூறால என்ன இருக்குதுன்னு தெரிஞ்சுட்டு ஓதுங்க. ஏன்னா ரெண்டு லைன் தான் அவங்களுக்கு. அல்லாஹ் வந்து அதுல என்ன சொல்றான்னா, உங்களுக்கு வந்து ஏராளமான அருட்கொடைகளை நம்ம கொடுத்துருக்கோம். இன்னும் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு நாங்க கௌசரை கொடுப்போம் அப்படிங்கிறதையும் அல்லாஹ் சொல்றான். கௌசர்னு என்னன்னா மறுமையில நபி அவர்களுக்கு கொடுக்கக்கூடிய ஒரு தடாகம். அதை வந்து அல்லாஹ் சொல்றான். சொல்லிட்டு நீங்க என்ன பண்ணுங்க, குர்பானி கொடுங்க. இன்னும் உங்களை பழிக்கக்கூடிய எதிரிகள் தான் வந்து யாரு, சந்ததி இல்லாதவங்களாக இருப்பாங்க, நீங்க கவலைப்படாதீங்கன்னு நல்லா வந்து ஆறுதல் சொல்றான். இதை வந்து என்ன பண்ணுங்க, மனசுல நிறுத்திட்டு நீங்க நூத்தி இருபத்தோரு முறையும் என்ன பண்ணுங்க, அந்த சூறாவை வந்து ஓதுங்க. சும்மா நீங்க போன் ஆப் எடுத்து பாத்தீங்கன்னாவே தெரியும், இந்த இன்னா அத்தைனாக்கல் கௌசர் சூறாவுடைய தமிழாக்கம் வந்து ரெண்டு வரியில கொடுத்துருப்பாங்க. அந்த ரெண்டு வரியை படிச்சீங்கன்னா உங்களுக்கு ஒரு தடவை என்ன ஆயிரும், மனசுல நின்னுக்கும். அப்படியே நீங்க என்ன பண்ணுங்க, நூத்தி இருபத்தோரு முறையும் ஓதி முடிச்சிருங்க. ஓதி முடிச்சுட்டு அல்லாஹ் இடத்துல துவா செய்யுங்க. எப்படி நபி அவர்களுக்கு ஒரு ஆறுதலை கொடுத்தையோ, அவர்களுக்கு வந்து அதுக்கு பிறகு வந்து ஒரு பெரும் உயரத்தை கொடுத்தையோ, அதே போல அதாவது அவங்களுடைய எதிரிகள் எல்லாமே இப்ப யாருன்னு கூட தெரியாம அழிஞ்சு போயிட்டாங்க. ஆனா நபி அவர்கள் சந்ததி இல்ல, ஆண் மக்கள் இல்லைன்னு சொன்னாங்க. ஆனா அவர்களுடைய பேர் இன்னைக்கு எப்படி ஓங்கி இருக்கு. அதுக்கப்புறம் அவர்கள் ஆட்சி வந்துச்சு, அதிகாரம் வந்துச்சு, அதுக்கப்புறம் வந்து மதீனாவை அவங்க பக்கம் கை பக்கம் வந்துச்சு, மக்காவை பிடிச்சாங்க, எல்லாமே நடந்துச்சு. அந்த மாதிரி எங்களுக்கு செல்வத்தை கொடு, வெற்றியை கொடு, ஆரோக்கியத்தை கொடு, நல்ல வாழ்க்கையை கொடுன்னு சொல்லிட்டு இதை சூறா ஓதிட்டு அல்லாஹின் மீது பொறுப்பு கொடுத்துட்டு நீங்க எந்திரிங்க. உங்களுக்கு நிரப்பமான செல்வம் வரும், ஆரோக்கியம் வரும், நிம்மதி வரும், தேவையான எல்லாமே அல்லாஹும் இதை கொண்டு கொடுப்பான். எல்லாத்துக்கும் பலன் தரக்கூடிய ஒரு சூறா தான் இது. முக்கியமா பெண்கள் இதை ஓதி வருவது ரொம்ப சிறப்பா இருக்கும். இதை இன்னைக்கு நீங்க ஓதி பாருங்க. இது பயனுள்ளதா இருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி இந்த வீடியோக்கு ஒரு லைக்கோ ஹைப்பும் கொடுத்துக்கோங்க. நம்ம சேனல்ல மெம்பர்ஷிப் இருக்குது, ஒரு ஹதியாவாக ஜாயின் பண்ணிக்கோங்க. அஸ்ஸலாமு அலைக்கும்.